பண்ணைக்கீரை பருப்பு கடையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் துவரம் பருப்பை தேவையான அளவுக்கு எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். 10லேருந்து 12 பூண்டு, 2 வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம அலசி வச்ச இந்த கீரையை சேர்த்துக்கலாம். இதுதான் பண்ணைக்கீரை. கிராமத்தில் தான் நிறைய கிடைக்கும் இந்த கீரை. கலக்கா கொல்லியில் நடுவுத்தில் இருக்கும். கலக்கா சீசன் அப்போ இந்த கீரையை நிறைய கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட கீரை போட்டு தேவையான அளவு புளி போட்டு நல்லா 3 விசில் விட்டுக்கலாம். தண்ணி விட்டு விசில் போனதும் எடுத்து நம்ம பருப்பு கடையிற சட்டியில் போட்டு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு தாளித்து நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை இதில் சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்து செக் பண்ணி ஆஃப் பண்ணிவிடுங்க. கொதிக்க விட தேவையில்லை. இதுக்கு நான் இன்றைக்கி களிக்கு தான் சாப்பிட போகிறேன். ராகி களி கீரை குழம்பு சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.